வணக்கம். இன்றைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து அக்டோபர் 12ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனை, அதை கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். தலைப்பு சிருஷ்டிகர்த்தா. நம்மகிட்ட அந்த தியான உரை இருக்கு, அதோட தாயுமானவரோட ஒரு பாடலும் இருக்கு. பார்க்க சின்னதா இருந்தாலும் ரொம்ப அடர்த்தியான கருத்துக்கள் இருக்கு இதுல. நம்ம நோக்கம் என்னன்னா, சிருஷ்டிகர்த்தா, அப்புறம் பிரபஞ்சம் எப்படி உருவாகுது, அதோட முக்கியமா மனிதன் தன்னைத்தானே எப்படி உருவாக்கிக்கிறான், இதை பத்தி சித்பவானந்தரோட பார்வை என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுல இருக்கிற நுட்பமான விஷயங்களை ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம் வாங்க. சித்பவானந்தர் இந்த தியானத்தை ஆரம்பிக்கிறதே உன்னையே எண்ணி இருந்து இறைவா உன்னை நான் அடைவேனாக அப்படின்னு தான். இது ஒரு பிரார்த்தனை மாதிரி தெரியுதானா? இது தியானத்தோட நோக்கத்தை நேரடியா சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்ல, அதோட பலனையா? ஆமா, இது வெறும் வெறும்ன்றது மட்டும் இல்ல. இது ஒரு உறுதிமொழி மாதிரினே சொல்லலாம். இல்லைன்னா பாதைய காட்டுற ஒரு வழிமுறை. இறைவனை அடைய என்ன வழிங்கிறத முதல் வரியிலேயே ரொம்ப தெளிவா கோடிட்டு காட்டுது அது. இடைவிடாத இறை சிந்தனை.
ஆமா.
இந்த ஒரு வரி அடுத்து வரப்போற எல்லா கருத்துக்களுக்கும் ஒரு அடித்தளம் மாதிரி. அதாவது நாம எதை நோக்கி போறோம்னு முதல்லயே சொல்லிட்டு அப்புறம் அதுக்கான காரண காரியங்களை விளக்க போறாரு. இங்க எண்ணம், அதோட சக்தி தான் மையமா இருக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு குறிப்பு.
மிகச்சரி. அடுத்து அவர் சிருஷ்டிகர்த்தாவை பத்தி பேசுறாரு. சிருஷ்டிகர்த்தாவாகிய நான்முகக் கடவுள் இப்பிரபஞ்ச சொரூபமாக இருந்து எண்ணிறந்த புதிய வடிவங்களை எடுத்து வருகிறார். பொதுவா பிரம்மாவை சிருஷ்டிகர்த்தான்னு சொல்லுவோம். ஆனா இங்க அவரு இந்த பிரபஞ்சமாவே இருக்காருன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, சும்மா இல்லாம எண்ணிறந்த புதிய வடிவங்களை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டே இருக்காராம். அப்போ இந்த பிரபஞ்சங்கிறது கடவுளோட ஒரு வெளிப்பாடு. அதுவும் ஒரு தடவை உருவாகி அப்படியே நின்னுடாம ஒவ்வொரு கணமும் மாறிக்கிட்டே புதுசாகிக்கிட்டே இருக்கிற ஒரு உயிருள்ள வெளிப்பாடு. அப்படித்தானே அர்த்தம்?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்துங்க. இதுல கவனிக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, கடவுள் எங்கோ தனியா உட்கார்ந்துட்டு இந்த பிரபஞ்சத்தை ஒரு பொம்மை மாதிரி இயக்கல. அவரே இந்த பிரபஞ்சமா விரிஞ்சிருக்காரு, பிரபஞ்ச சொரூபமா இருக்காரு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இது ஒரு தடவை நடந்த படைப்பில்ல, எடுத்து வருகிறார். அந்த நிகழ்கால வினைச்சொல் ரொம்ப முக்கியம். சிருஷ்டிங்கிறது ஒரு தொடர் நிகழ்வு, கண்டினியூஸ் கிரியேஷன். இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் புதுசா படைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம பாக்குற நட்சத்திரங்கள், வளர்ற செடி, மாறும் பருவங்கள் எல்லாமே அந்த தொடர் சிருஷ்டியோட சாட்சிதான். பிரபஞ்சம் ஒரு உறைஞ்சு போன சிற்பம் இல்ல, அது ஓடிக்கிட்டே இருக்கிற நதி மாதிரி.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் புதுசா ஆகுதுங்கிற எண்ணமே நம்ம பார்வைய மாத்தும்.
இத தொடர்ச்சியா அவர் சொல்ற கருத்து இன்னொரு படி மேல போய் நம்மளை யோசிக்க வைக்குது. ஆதலால் அந்தந்த உயிர் தன்னைத்தானே புதிதாக சிருஷ்டித்துக் கொள்கிறது அப்படிங்கிறாரு. இது எப்படி? ஒரு பக்கம் கடவுள் தான் பிரபஞ்சமா இருந்து எல்லாத்தையும் படைக்கிறாருன்னு பார்த்தோம். ஆனா இங்க ஒவ்வொரு உயிரும் தன்னைத்தானே படைச்சுக்குதுன்னு சொல்றாரே, இது கொஞ்சம் முரணா தெரியலையா? பிரபஞ்சத்தை அவர் படைக்கிறாரா இல்ல உயிர்கள் தங்க படைச்சுக்குதா?
இது முரண்பாடா தோன்றது சகஜம்தான். ஆனா தத்துவ பார்வையில இது முரண் இல்ல, இது ஒரு படிநிலை விளக்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரபஞ்சமே கடவுளோட தொடர் சிருஷ்டி, அவரோட ஆற்றலோட வெளிப்பாடுனா, அந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு உயிரும் அந்த சிருஷ்டி தத்துவத்தோட ஒரு பகுதியா தானே இருக்க முடியும்.
ஆமா.
பெரிய அளவுல பிரபஞ்சமா விரியற அந்த படைப்பாற்றல் சின்ன அளவுலயும், அதாவது ஒவ்வொரு உயிரிடமும் அதோட தன்மைக்கேற்ப பிரதிபலிக்குது. இத ஒரு ஃப்ராக்டல் மாதிரி கற்பனை செஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்த வடிவத்தோட தன்மை அதோட சின்ன பகுதியிலையும் இருக்கிற மாதிரி.
ஓஹோ.
அதாவது பிரபஞ்சம் மொத்தமா தன்னை உருவாக்கிக்கிறது போல அதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு உயிரும் தன்னோட இயல்புகள், கர்மாக்கள், எண்ணங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் வச்சு தன்னை தொடர்ந்து புதியதாக சிருஷ்டிச்சுக்குது. இது கடவுளோட படைப்பாற்றலுக்கு முரணானதில்ல, அதோட நீட்சிதான்.
ஓ, அப்படியா? அப்ப இது ஒரு மாதிரி பிரதிபலிப்பு. பேரண்டத்துல நடக்கிற சிருஷ்டியோட ஒரு சின்ன துளி ஒவ்வொரு உயிருக்கும் நடக்குது. சரி, இது மனுஷனுக்கும் பொருந்துமா? இங்கதான் விஷயம் இன்னும் கூர்மையாகுதுன்னு நினைக்கிறேன். சித்பவானந்தர் அடுத்து சொல்றது, மனிதன் தன்னை மேலோனாக சிருஷ்டித்துக் கொள்ள முடியும், ஓயாது எண்ணுகிற எண்ணம் அவனை அப்படி அமைக்கிறதுன்னு. இதுதான் இந்த தியான பகுதியோட சாரம்னு நினைக்கிறேன். அதோட உச்சக்கட்டம்னே சொல்லலாம். மத்த உயிர்கள் அதோட இயல்புப்படி தன்னை உருவாக்கிக்கிட்டாலும் மனுஷனுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. தன்னே ஒரு மேலோனாக ஒரு உயர்ந்த நிலைக்கு சிருஷ்டிச்சுக்கிற ஆற்றல். அதுக்கு கருவி எதுன்னா அவனோட எண்ணம். அதுவும் சாதாரண எண்ணம் அல்ல, ஓயாது எண்ணுகிற எண்ணம், விடாப்பிடியான தொடர்ச்சியான எண்ணம். அப்போ நம்ம எண்ணங்கள் வெறும் மனசோட ஓட்டம் மட்டும் இல்ல, அது நம்மள உருவாக்குற சிற்பியோட உளி மாதிரியா. நாம யாரா ஆகுறோன்னு நம்ம எண்ணங்களே தீர்மானிக்குதுன்னா இது எவ்வளோ பெரிய பொறுப்பு.
நிச்சயமா. இதுதான் சித்பவானந்தர் நமக்கு உணர்த்த விரும்புற மிக மிக முக்கியமான மையமான செய்தி. மனிதன் கிட்ட தன்னைத்தானே மாத்தி அமைக்கிற, உயர்த்திக்கிற ஆற்றல் இருக்கு. பொட்டன்ஷியல் ஃபார் செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு சொல்லலாம். வெறும் சூழ்நிலைகளோட கைதியா அவன் இருக்க வேண்டியதில்ல. அந்த ஆற்றலோட ஊற்றுக்கண் எங்க இருக்குன்னா அது அவனோட எண்ணங்கள்ல தான். அதுவும் ஓயாத எண்ணுகிற எண்ணம், அதாவது சும்மா வந்துட்டு போற எண்ணங்கள்ல, ஒரு நோக்கத்தோட விடாப்பிடியா தொடர்ச்சியா பிடிச்சுக்கிற எண்ணங்கள். நாம எத பத்தி ஆழமா இடைவிடாம சிந்திக்கிறோமோ, எந்த லட்சியத்தை நோக்கி நம்ம மனச திருப்புறோமோ, அதுவாவே நாம மாறிடுறோங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இது ஏதோ பாசிட்டிவ் திங்கிங் தத்துவம் மாதிரி தெரியலாம். ஆனா சித்பவானந்தர் சொல்றது அதையும் தாண்டி ஆழமானது.
எண்ணம்ங்கிறது வெறும் மனசோட செயல்பாடு இல்ல, அது ஒரு சக்தி, ஒரு படைப்பாற்றல். அந்த ஆற்றலை கொண்டு மனிதன் தன்னை செதுக்கிக்க முடியும். நல்ல உயர்ந்த மேன்மையான விஷயங்களை ஓயாது எண்ணினா அவன் தன்னை மேலோனாக சிருஷ்டிச்சுக்கிறான். இதுக்கு மாறா தாழ்ந்த நெகட்டிவ் எண்ணங்கள்ல உழண்டா அவனோட நிலையும் அதுக்கேத்த மாதிரி அமையும். இங்கதான் மனிதனோட சுதந்திரமும் பொறுப்பும் வருது. எந்த எண்ணங்களை தேர்ந்தெடுத்து வளர்க்கிறதுங்கிறது நம்ம கையில இருக்கு. இது ஒரு சாதாரண விஷயமே இல்ல. இதுவே சுய சிருஷ்டியோட ரகசியம்.
எண்ணங்களே நம்மள மாத்துற சக்தி வாய்ந்த கருவிகள்ங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த கருத்தை இன்னும் நல்லா புரிய வைக்கிற மாதிரி இந்த தியான பகுதியோட தாயுமானவரோட ஒரு பாடலையும் சித்பவானந்தர் இணைச்சிருக்காரு. அந்த பாடல் இதுதான். உன்னை நினைந்து உன் நிறைவின் உள்ளே உலாவும் என்னை அன்னை வயிற்றில் இன்னம் அடைக்காதே பராபரமே. இந்த பாடலோட நேரடி பொருள் என்ன? இது சித்பவானந்தர் சொன்ன ஓயாது எண்ணுகிற எண்ணம் அப்புறம் தன்னை மேலோனாக சிருஷ்டிச்சுக்கிறதுங்கிற கருத்தோட எப்படி பொருந்துது?
இது ரொம்ப ரொம்ப உருக்கமான பக்தி ரசம் ததும்புற ஒரு பாடல். தாயுமானவர் இறைவன் கிட்ட, அதாவது பராபரமே, எல்லாத்துக்கும் மேலான பரம்பொருளேன்னு கூப்பிட்டு வேண்டாரு. இறைவா, நான் வேற எதையும் நினைக்கல, உன்னையே இடைவிடாம நினைச்சு உன்னோட எல்லையில்லாத குறைவில்லாத பரிபூர்ண தன்மையிலேயே நான் மூழ்கி தெளிச்சு அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிற என்னைய மறுபடியும் ஒரு தாயோட கருப்பைக்குள்ள தள்ளி இந்த பொறப்பிறப்பு சக்கரத்துல சிக்க வச்சு திரும்பவும் ஒரு பொறவி எடுக்க வைக்காதே அப்படின்னு கதறாரு. ரொம்ப தெளிவா இது மறுபிறவிலிருந்து விடுதலை, அதாவது சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டு நிரந்தரமான பேரின்ப நிலையான முக்திய வேண்ட மாதிரி இருக்கு. இப்போ சித்பவானந்தரோட கருத்தோட இதை எப்படி இணைச்சு பாக்குறதுன்னு யோசிக்கலாம். சித்பவானந்தர் ஓயாது எண்ணுகிற எண்ணம் அவனை அப்படி அமைக்கிறதுன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா.
அந்த ஓயாது எண்ணுகிற எண்ணம்ங்கிற கருவியோட ஆற்றலை இந்த பாடல் இன்னொரு பரிமாணத்துக்கு கொண்டு போகுது. அந்த விடாப்பிடியான எண்ணம் ஒரு மனுஷனை உலக ரீதியா மேலோனாக மாத்துறதுக்கு மட்டும் பயன்படல. அதே எண்ணத்தோட சக்திய, அதே விடாப்பிடியான சிந்தனைய தாயுமானவர் காட்டுற மாதிரி இறைவனை நோக்கி திருப்புனா, அவரோட பரிபூர்ண நிறைவிலேயே உலாவறதுக்கு பயன்படுத்தினா அதோட கடைசி விளைவு என்னவா இருக்கும்?
பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை.
ஆமா, முழுமையான விடுதலை, அதாவது முக்தி. ஆக எண்ணத்தோட சக்திங்கிறது ரெண்டு விதமா பயன்படுது. அத உலகத்தை நோக்கி செலுத்துனா உலகியல் வெற்றிகளும் மேன்மைகளும் கிடைக்கலாம். அத இறைவனை நோக்கி செலுத்துனா ஆன்மீகத்தோட உச்சக்கட்ட இலக்கான பிறவா நிலையையும் அடையலாம். சித்பவானந்தர் உலகியல் ஆன்மீக உயர்வு ரெண்டுக்குமான திறவுகோல் எண்ணம்தான்னு மறைமுகமா உணர்த்துறாரு.
தாயுமானவரோட பாடல் அந்த ஆன்மீக பரிமாணத்தை அழுத்தமா வெளிப்படுத்துது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம எண்ணங்கள் வெறும் சிந்தனை துணுக்குகள் இல்ல, அதுதான் நம்மள உருவாக்குற அடிப்படை சக்தி. பிரபஞ்சம் எப்படி தொடர்ந்து சிருஷ்டிக்கப்படுதோ அதே மாதிரி நாமளும் நம்ம எண்ணங்களால ஒவ்வொரு கணமும் நம்மள சிருஷ்டிச்சுக்கிறோம். இந்த சக்தி நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு நம்மள உலகியல்ல மேலானவங்களை ஆக்கிக்கவும் முடியும், இல்லைன்னா தாயுமானவர் வேண்டுற மாதிரி ஆன்மீக விடுதலையை நோக்கியும் போக முடியும். ரெண்டுமே சாத்தியம். இது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எவ்வளவு ஆழமா பொருந்தணும்னு நீங்களே யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா? நீங்க பெரும்பாலும் எதை பத்தி ஓயாது எண்றீங்க? அந்த எண்ணங்களோட தரம் என்ன? அது உங்களை மேன்மைப்படுத்துதா இல்ல?
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இந்த சின்ன தியான பகுதி சில வரிகள்ல பிரபஞ்ச ரகசியத்தையும் மனிதனோட ஆற்றலையும் இணைக்குது. இதோட முக்கிய செய்திகளை இன்னும் கூர்மையா பார்த்தா, ஒன்னு, பிரபஞ்சம் ஒரு தொடர் சிருஷ்டி. கடவுள் வெறும் படைப்பாளர் மட்டுமில்ல, அவரே படைப்பா பிரபஞ்சமா தொடர்ந்து புது வடிவங்கள்ல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்காரு. படைப்புங்கிறது முடிஞ்சு போன நிகழ்வில்ல, அது நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பேராற்றல்.
சரி.
ரெண்டு, மனிதன் ஒரு சுய சிருஷ்டியாளன். அந்த பேரண்ட படைப்போட ஒரு பகுதியா மனிதன் தன் எண்ணங்களோட வலிமையால தன்னைத்தானே தொடர்ந்து உருவாக்கிக்கிற ஆற்றல் பெற்றிருக்கான். இது ஒரு மிகப்பெரிய வரம், அதே சமயம் ஒரு பொறுப்பும் கூட. நாம நம்மள எப்படி உருவாக்குறோங்கிறது நம்ம எண்ணங்களை பொறுத்தது.
பொறுப்பு.
மூணு, எண்ணத்தின் அசாத்திய சக்தி. இடைவிடாத ஒரு முகப்படுத்தப்பட்ட உயர்ந்த சிந்தனை. இது மனிதனை உலகியல் ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் மேன்மைப்படுத்த வல்லது. அது நம்மள செதுக்கிற கருவி, நம்ம இலக்க அடைய உதவுற வாகனம். சாதாரண எண்ணத்துக்கும் ஓயாது எண்ணுற எண்ணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது முக்கியம்.
இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரோட சிருஷ்டிகர்த்தாங்கிற இந்த ஆழமான தியான குறிப்பை அலசினோம். பிரபஞ்சத்தோட தொடர் உருவாக்கம், மனிதனோட சுய உருவாக்க சக்தி, அதுல எண்ணங்களோட பங்கு, அப்புறம் தாயுமானவர் பாடல் வழியா வெளிப்படுற முக்தி நிலைக்கான ஏக்கம்னு பல அடுக்குகளை கொண்ட ஒரு சிந்தனையை விரிவா பார்த்தோம். இது ஒரு சில நிமிஷ வாசிப்பு தான், ஆனா நாள் முழுசும் சிந்திக்கிறதுக்கு விஷயங்கள் இருக்கு இதுல.
நிச்சயமா. இது நம்ம ஒவ்வொருத்தரையும் நோக்கி ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. சித்பவானந்தர் சொல்ற மாதிரி நம்ம எண்ணங்கள் தான் நம்மள உருவாக்குதுன்னா, நாம எந்த அளவுக்கு இந்த சக்தியை உணர்ந்து பிரக்ஞபூர்வமா பயன்படுத்துறோம்?
ஆமா.
நம்மோட எண்ணங்களை நாமே கவனமா தேர்ந்தெடுத்து நம்மள மேலானவங்களா உருவாக்கிக்கிறோமா, இல்லனா மனச அதோட போக்குல கண்ட்ரோல் இல்லாம அலைய விட்டு தற்செயலான எண்ணங்களோட விளைவா நம்ம உருவாகுறோமா?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்படி நம்ம எண்ணங்களை கவனிக்காம விட்டுட்டா அது நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்கும்? இது சும்மா கடந்து போற கேள்வி இல்ல. உங்க எண்ணங்களோட ஓட்டத்தை, அதோட தரத்தை, அதோட திசையை கவனிக்க ஆரம்பிச்சுங்கனாலே அதுவே ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் படியா இருக்கலாம். இது நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு இந்த உரையாடலை நிறைவு செய்றோம். உங்க எண்ணங்களை கவனிக்கிற ஒரு உள்நோக்கிய பயணத்துக்கு இது ஒரு தூண்டுதலா அமையட்டும். மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.